வயலூர் ஊராட்சியில் அரசு புறம்போக்கு நிலங்கள் ஆக்கிரமிப்பு. கிராம நிர்வாக அலுவலரை முற்றுகையிட்டு அப்பகுதி மக்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதி காரணை ஊராட்சிக்குட்பட்ட வயலூர், நடுப்பட்டு உள்ளிட்ட கிராமப்புற பகுதிகளில் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் வசித்து வருகின்றனர். பட்டியல் இன மக்கள் அதிக அளவில் வசித்து வரும் இப்பகுதியில் பெரும் பரப்பிலான அரசு புறம்போக்கு நிலங்கள் காலியாக உள்ளன. ஐந்து ஏக்கர் பரப்பளவிலான அரசு புறம்போக்கு நிலங்களை அதே பகுதியைச் சேர்ந்த சிலர் ஆக்கிரமிப்பு செய்து அபகரித்துள்ளதாக மாவட்ட ஆட்சியர், உத்திரமேரூர் வட்டாட்சியர், கோட்டாட்சியர் உள்ளிட்ட வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு கிராமத்தில் வசிக்கும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் தனித்தனியாக புகார் அளித்துள்ளனர். இப்புகார்கள் குறித்து வருவாய்த்துறை எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளாமல் மெத்தனம் காட்டுவதாக காரணை ஊராட்சியைச் சேர்ந்த பட்டியல் இன மக்கள் கடந்த வாரம் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் அரசு நிலங்களை மீட்டெடுத்து அப்பகுதியில் உள்ள நிலமற்ற கூலி விவசாயிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டாவுடன் கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் புதிய வீடுகள் வேண்டி கோரிக்கை விடுத்துள்ளனர். கிராம மக்களின் புகாரின் பேரில் ஆய்வு மேற்கொண்டு அறிக்கை தாக்கல் செய்திட உத்திரமேரூர் வட்டாட்சியர் தேன்மொழி உத்தரவின் பேரில் வருவாய் ஆய்வாளர் பூங்குழலி, கிராம நிர்வாக அலுவலர் திருமால், நில அளவை அலுவலர்கள் உள்ளிட்ட வருவாய்த்துறை அதிகாரிகள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ள அரசு புறம்போக்கு நிலத்தினை சுற்றியுள்ள முள் வேலிகளை அகற்றாமல் அளவீடு செய்துள்ளனர். இதனால் கிராம மக்கள் விஏஓ திருமாலிடம் ஆக்கிரமிப்பு குறித்த விசாரணையை முறையாக அளவீடு செய்யுங்கள் என கூறியுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த கிராம நிர்வாக அலுவலர் திருமால் கிராம மக்கள் சொல்வதை நான் ஏற்க மாட்டேன் என வாக்குவாதத்தில் ஈடுபட்டதுடன் முழுமையான அளவீடு பணிகளை முடிக்காமல் வீட்டிற்கு சென்று சற்று நேரம் ஓய்வெடுத்துவிட்டு வருவதாக கூறி பாதியிலேயே செல்ல முற்பட்ட போது ஆத்திரமடைந்த கிராம மக்கள் ஆக்கிரமிப்பாளர்களிடம் பணத்தை பெற்றுக்கொண்டு கிராம நிர்வாக அலுவலர் திருமால் ஒரு தலைப்பட்சமாக செயல்படுவதாக கூறி வருவாய்த்துறையினரின் இருசக்கர வாகனங்களை வழிமறித்து சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இச்சம்பவத்தை சற்றும் எதிர்பாராத கிராம நிர்வாக அலுவலர் திருமால் கடும் கோபத்தினை தணித்துக் கொண்டு அருகில் உள்ள மரத்தடியில் சற்று நேரம் அமர்ந்தார். இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்த பெருநகர் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். இப்பிரச்சினை குறித்து உரிய விசாரணை மேற்கொண்டு கிராமத்திற்கு சொந்தமான அரசு நிலங்களை மீட்டெடுப்பதாக வருவாய்த்துறை அலுவலர்கள் உறுதி அளித்ததன் பேரில் கிராம மக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இச்சம்பவத்தால் சிறிது நேரம் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது.